இப்ப மாசி மாதம் நடந்துட்டு இருக்கு, நம்ம ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாசி மாதம் சோமவாரத்துல என்ன மாதிரி வழிபாடு செய்யறது சிறப்பு?
எதை குறிக்கும் அப்படின்னா, கும்பம் என்பது கும்ப ராசியினுடைய குறியீடு. ஆலயத்தில் அமைக்கக்கூடிய கோபுரத்தில் இருக்கக்கூடிய கும்பங்கள் இது எல்லாத்தையுமே குறிக்கும். கும்பத்திலிருந்து விழுந்த தீர்த்தம் நீங்க பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல இந்த மாசி மாதம் வரக்கூடிய தெரியுமா, ஏழு ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவம்லாம் தீரணும்னு சொல்லுவோம் தெரியுமா? அது காசிக்கு போனா தீரும். ஆனா காசிக்கு போக முடியலன்னா இப்ப நான் சொல்ற திருத்தலத்திற்கு போனாலும் அது தீரும். கட்டாயமாக நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த திருத்தலங்களை ஏதாவது ஒரு திருத்தலத்தை தொடர்ந்து வழிபட்டால் நிச்சயமா அவங்க வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கும். இந்த திருத்தலங்களில் சிவராத்திரியை கொண்டாடினால் அதை விட ஒரு சிறப்பு வேற எதுவும் இல்லை.
சிவராத்திரி அன்று போனாலும்
சிவராத்திரி அன்னைக்கு இந்த திருத்தலத்துல ஏதாவது ஒரு திருத்தலத்துல ஒரு ஓரமா ஒரு அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம உட்காந்தா கூட போதும், நம்மளுடைய செஞ்ச பாவம் எல்லாம் விலகிடும்.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து இப்ப மாசி மாதம் நடந்துட்டு இருக்கு, நம்ம ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாசி மாதம் சோமவாரத்துல என்ன மாதிரி வழிபாடு செய்யறது சிறப்பு?
அதாவதுமா, எப்போதுமே மாசி மாதத்தை கும்ப மாதம் என்று சொல்வார்கள். இந்த கும்ப மாதம் என்பதும் எதை குறிக்கும் அப்படின்னா, கும்பம் என்பது கும்ப ராசியினுடைய குறியீடு. ஆலயத்தில் அமைக்கக்கூடிய கோபுரத்தில் இருக்கக்கூடிய கும்பங்கள் இது எல்லாத்தையுமே குறிக்கும். எப்பொழுதுமே வந்து மாசி மாதத்தை காசி மாதம் அப்படின்றதுக்கான சொல்றதற்கான காரணம் காசி மாதம், மாசியை காசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
காசி.
ஏன்னா காசி என்று சொல்லக்கூடிய அந்த ஊரை குறிக்கக்கூடிய ராசி கும்பராசி. அதனாலதான் இந்த கும்பத்திலிருந்து விழுந்த தீர்த்தம் நீங்க பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல இந்த மாசி மாதம் வரக்கூடிய கரெக்டா குரு பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது மகாமகம் அப்படின்னு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.
ஆமா,
அது வந்து ரொம்ப விசேஷமான வழிபாடாக கூட அப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
இருக்கும்.
இப்போ இந்த மாசி மாதம் அப்படின்றது சிவபெருமானுக்கு ரொம்ப உரியது. அதுல வரக்கூடிய சிவராத்திரியிலிருந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா முடிவு செய்துக்கலாம். லைஃப்ல நமக்கு நம்ம செஞ்ச பாவம் தீரணும் அப்படின்னா நம்ம எங்க போய் மூழ்குவோம்? பாவம் செஞ்சாலே எங்க போய் மூழ்குவோம்னா காசியில தான் போய் மூழ்குவோம்.
காசி.
அப்போ அந்த பாபம் குறையறதுக்கு நாம வழிபட வேண்டிய மாதம்னா அது மாசி மாதம் தான். ஸோ இப்போ காசிக்கு எல்லாராலையுமே என்ன பண்ண முடியாதுன்னா போக முடியாது. அப்போ காசிக்கு இணையான திருத்தலங்கள் எங்க இருக்குன்னா தமிழகத்துல இருக்கிறது.
ஓ, காசிக்கு நிகரான திருத்தலம்.
காசிக்கு நிகரான திருத்தலங்கள் வந்து தமிழகத்துல இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய இறைவன் இறைவி அனைவரையுமே இந்த உலகத்துல வந்து நம்ம தேவலோகத்துல எத்தனை தேவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றோமோ அத்தனை பேரும் வழிபட்ட இறைவன் இறைவி தான். நான் குறிப்பிட்டு சொல்ல போற இந்த திருத்தலத்துல எல்லா தெய்வங்களுமே இங்க இருக்கக்கூடிய இறைவனும் இறைவியையும் வழிபட்டவர்களே.
ம், ம்.
அதனால எல்லா பாவமும் தீர்ற இடம் சொல்லுவோம் தெரியுமா? ஏழு ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவம்லாம் தீரணும்னு சொல்லுவோம் தெரியுமா? அது காசிக்கு போனா தீரும். ஆனா காசிக்கு போக முடியலன்னா இப்ப நான் சொல்ற திருத்தலத்திற்கு போனாலும் அது தீரும்.
தீரும்.
இதுல முதன்மையான திருத்தலமாக வருவது என்ன அப்படின்னா திருவெண்காடு.
ம்.
இது வந்து புதனுடைய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய இறைவனும் இறைவியும் எப்பேற்பட்ட இந்த ஜாதக கட்டத்துல அடைக்க முடியாத தோஷங்கள் எல்லாம் என்னென்னலாம் இருக்கோ அத்தனை தோஷத்தையும் நிவர்த்தி பண்றவங்க இந்த திருவெண்காடில் எழுந்தருளக்கூடிய இறைவனும் இறைவியும்.
ம்.
ஸோ காசிக்கு இணையான திருத்தலங்கள்ல முதல்ல முதன்மையானது திருவெண்காடு.
திருவெண்காடு.
இரண்டாவது ஸ்தலம் அப்படின்னு பார்க்கும்போது திரு காளஹஸ்தி.
ம்.
காளஹஸ்தி வந்து காசிக்கு இணையான இரண்டாவது ஸ்தலம்.
திருத்தலம்.
மூன்றாவது ஸ்தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறையில் மயூரநாதர். இந்த மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாதர் ஆலயமும் காசிக்கு இணையான ஒரு திருத்தலம். அதற்கு அடுத்தபடியா திருவிடைமருதூர். இந்த திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வர சுவாமி, இதுவும் காசிக்கு இணையான திருத்தலம். அதற்கு அடுத்தபடியா திருச்சாய்க்காடு அப்படின்ற இந்த ஆலயமும் காசிக்கு இணையான ஆலயம். அதுக்கப்புறம் ஸ்ரீவாஞ்சியம், இதுவும் வந்து காசிக்கு இணையான ஆலயங்கள் தான்.
ம்.
இந்த ஆலயத்தினுடைய வரலாறு படிக்கும் பொழுதே சொல்லிடுவாங்க, இங்கு காசிக்கு இணையான தீர்த்தம், இங்க காசிக்கு இணையான சுவாமி, இங்க காசிக்கு இணையான இறைவி. காசிய முழுமையா சுத்துனா என்ன பலனோ அதை இந்த ஒரு ஆலயத்தை வழிபடுறதால நமக்கு நடக்கும். அதாவது இந்த மாதிரி ஆலயத்துக்கெல்லாம் நம்ம போறோம்னாலே நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச பாவெல்லாம் விலகு விலகிடுச்சுன்ற ஒரு நிலை வரும்பொழுதுதான் இப்ப நான் சொல்லியிருக்கிற ஆலயத்துக்கெல்லாம் ஒருத்தரால போகவே முடியும்.
போகவே முடியும்.
அத இந்த மாசி மாத சோமவாரத்துல உங்க ஊருக்கு அருகாமையில நான் சொல்லக்கூடிய திருத்தலங்கள்ல எது இருக்கிறதோ அங்க நீங்க போயிட்டு என்ன பண்ணலாம்னா வழிபாடு செய்ய நன்மை இருக்கும். அதுல குறிப்பா காசி ஜாதகம்னு ஒரு ஜாதகம் உண்டு. காசி ஜாதகம்னா சனியும் கேதுவும்.
ம்.
அதாவது காசில எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா அகோரிகள் போல கோமணம் கட்டிட்டு தான் இருப்பாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
கிட்டத்தட்ட சன்னியாசத்துக்கு தான் வருவாங்க. இதை தான் வந்து காசி ஜாதகம், காசிக்கு போற ஜாதகம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப நம்ம எப்படின்னா எல்லா வாழ்க்கையுமே வாழ்வோம், ஆனா எதுவுமே இல்லாம வாழ்வோம்.
பணம் இருக்காது, வீடு இருக்காது, வேலை இருக்காது. இதுவே கிட்டத்தட்ட காசி ஜாதகம் தான்.
ம்.
மனைவி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அதை அனுபவிச்சு வாழ்றதுக்கு எந்த பொருளும் இடமும் நிரந்தரமா இருக்காது.
இருக்காது.
இதுக்கு இதுக்கு பேரே சனிக்கேது சேர்க்கை, லங்கோடு யோகம்னு பெயர்.
ம்.
லங்கோடுனா கோமணம், அது மட்டும்தான் மிஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா?
கோவம். ம். ம்.
அந்த கிரக சேர்க்கை. இப்படிப்பட்ட கிரக சேர்க்கை இருப்பவர்கள் கட்டாயமாக நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த திருத்தலங்களை ஏதாவது ஒரு திருத்தலத்தை தொடர்ந்து வழிபட்டால் நிச்சயமா அவங்க வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கும். அவங்களுக்கு கர்மா சுபிக்ஷமாகி ஒரு நல்ல வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் அப்பொழுதுதான் என்ன பண்ணும்னா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த திருத்தலங்களில் சிவராத்திரியை கொண்டாடினால் அதை விட ஒரு சிறப்பு வேற எதுவும் இல்லை.
ஓ! சிவராத்திரி அன்று போனாலும்.
சிவராத்திரி அன்னைக்கு இந்த திருத்தலத்துல ஏதாவது ஒரு திருத்தலத்துல ஒரு ஓரமா ஒரு அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம உட்காந்தா கூட போதும், நம்மளுடைய செஞ்ச பாவம் எல்லாம் விலகிடும். இந்த இந்த நான் சொல்லியிருக்கிற எல்லா கோவில்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமே விளக்கேற்றி வழிபாடு பண்றது தான். இந்த கோவில்கள் எல்லாம் நூத்தி எட்டு, ஆயிரத்தெட்டு, ஐயாயிரத்தி ஒன்று, பத்தாயிரத்தி ஒன்று வரை தீபம் ஏற்றலாம்.
ம். ஓ!
ஸோ இந்த ஆலயங்கள் எல்லாமே அந்த மாதிரி தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சிறந்த நல்ல பலனை அது கொடுக்கக்கூடியது. இங்க போனாலே நாம இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு விபூதி தானம் அளிக்க வேண்டும். அதுவும் என்ன விபூதி என்றால் பசும் சாண விபூதி.
ம். ம்.
நார்மலா ஆர்டிஃபிஷியலா இருக்கிற விபூதி கிடையாது.
ம்.
பசும் சாண விபூதி அளித்து நாம் அந்த இறைவனை தொழ சகல பாவங்களிலிருந்தும் விமோக்ஷனம். ஸோ இந்த ஆலயத்தை வழிபட வழிபட ஒரு மனிதனுக்கு நல்ல வெற்றியும் இருக்குமா.
சூப்பர் சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்ப வந்து இது முதல் திங்கட்கிழமை அப்படின்றது ஏதாவது இருக்கா பர்டிகுலரா, இல்ல இந்த மாசி மாதம் முழுவதும் இந்த வழிபாடு செய்யலாமா?
மாசி மாதத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய எல்லா நாள்லையுமே செய்யலாம். இந்த மாசி மாதம் முடிகிற வரையிலும் இதை செய்யலாம்.
ம்.
மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ஆனா இந்த ஒரு மாதத்துல மட்டும்தான் இந்த ஆலயத்துக்கு போகும்பொழுது அதிக பலன். ஏன்னா இந்த காசி ஜாதகம்னு சொன்னேன் இல்லையா, அறிவு இருக்கு, பணத்தை சம்பாதிக்க முடியலன்னு, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் தான் நிறைவான மாற்றத்தை தரும்.
ஆமா. பணம். ம்.
ஸோ இதை போ சொன்னா நல்ல நிச்சயமா ரிசல்ட் இருக்குமா.
இப்ப நீங்க வந்து திருநீறு தானம் கொடுக்கலாம் பர்டிகுலரா இந்த கோயில்களுக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ம்
பொதுவாவே சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் இல்லையா?
ம் ம்
சிவராத்திரி கூட சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கட்டாயமா கட்டாயமா.
ஸோ சிவராத்திரிக்கு ஒருத்தர் வந்து இந்த ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு செல்றாங்க அப்படின்னா அபிஷேக பொருட்கள்னா பர்டிகுலரா இந்த ஒரு நான்கு பொருட்களை வாங்கி தரலாம் அப்படின்னு நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
நான் எப்போதுமே கரும்பு சாறு, அதற்கு அடுத்தபடியாக பால், அதுக்கப்புறம் விபூதி, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள். இது எல்லாருமே ஒருத்தர் தானம் கொடுக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பம் இருந்தாலும் அதை சிவபெருமான் எடுத்துக்கொண்டு நம் வாழ்க்கையில் இன்பம் தருவது தான் அவருடைய தன்மை. நம்மளை எடு நம்ம துன்பத்தை எடுத்துக்கிறது முன்றது மட்டும் இல்லாமல் அதற்கு திரும்ப அந்த மாதிரி தவறே செய்யாத அளவுக்கு மனநிலையை மாற்றக்கூடிய வல்லமையை படைத்தவன் இறைவன். ஆகையினால் தாராளமாக செய்யலாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். அருமையான தகவல். ஏன்னா இந்த மாசத்துல என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் இருந்தாலும் பர்டிகுலரா காசிக்கு நிகராக இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய என்னென்ன கோவில்கள் அப்படின்னு சொன்னது அருமையான தகவலா இருந்தது. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சாம இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு அந்த கிளாஸ் வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் சென்னையில நடக்க இருக்கு. இந்த கிளாஸ்ல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும், வாஸ்து கத்துக்கணும், ஜோசியம் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.